அனைவருக்கும் வணக்கம். இந்த படத்தில் இருப்பவர் பிரசன்ன ரணவீர, கம்பகா மாவட்ட ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன பாராளுமன்ற உறுப்பினர், இப்போது ராஜாங்க அமைச்சர். இந்த ராஜாங்க அமைச்சர் என்ன செய்கிறார்? பதினான்காம் தேதி இம்மாதம் தனது மனைவியை வெளிநாட்டுக்கு அனுப்புவதற்காக விமான நிலையத்திற்கு செல்கின்றார். கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு சும்மா செல்லல, அவர் அவருடைய பாதுகாப்பு அதிகாரிகளோட மெய் பாதுகாவலர்களோடு சென்றிருக்கிறார். செல்லும்போது அவரது மனைவி கொண்டு போக வேண்டியிருந்த ஆறு பொதிகள் இருந்தது. அதிலே நான்கு பொதிகள் ஒன்றாக சேர்த்து கட்டப்பட்டும் இரண்டு பொதிகள் தனியாகவும் இருந்தது. அப்ப இவர் உள்ள போகணும் என்று சொல்லும்போது பாதுகாப்பு அதிகாரிகள் சொல்லியிருக்காங்க, விமான நிலைய பாதுகாப்பு அதிகாரிகள், நீங்கள் டிக்கெட் எடுத்துட்டு உள்ள போகலாம் என்று. அப்போ இவர் நான் யார் என்று தெரியுமா, நான் ராஜாங்க அமைச்சர் என்று சொல்லியிருக்காரு. அவங்க சொல்லியிருக்காங்க யாராக இருந்தாலும் டிக்கெட் எடுத்துட்டு தான் போகணும் என்று. அதில் ஒரு வாய் தர்க்கம் ஏற்பட்டு அது பெரிய பிரச்சனையாக இல்லை, அது சுமூகமாக முடிஞ்சிட்டு. ஆனால் உங்களுக்கு தெரியும் போர்ட்டர்ஸ் இருக்காங்க. இந்த போர்ட்டர்ஸ் யாருன்னா உங்களுக்கு தெரியும், எங்களுடைய பயண பொதிகளை விமான நிலையத்திற்குள் வரை எடுத்து வரக்கூடியவர்கள், ட்ராலி மூலமாக எடுத்து வரக்கூடியவர்கள் இந்த போர்ட்டர்ஸ். அப்போ அந்த நான்கு பொதிகள் கட்டப்பட்ட, ஒரேடியாக கட்டப்பட்ட நான்கு பொதிகளை ஒரு போர்ட்டரிடம் கொடுத்து அவருக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்திருக்கிறாரு. மற்ற போர்ட்டரிடம் இரண்டு பொதிகளை கொடுத்து அவரிடம் ஆயிரம் ரூபாய் இருக்க இல்லையாம், எழுநூறு ரூபாய் தான் இருந்ததாம்.
වළං කඳ බිඳිනුසේ හැසිරී ඇති මේ රාජ්‍ය ඇමති මේ අහිංසක පෝටර්වරයාගේ කනට ගසන අයුරුයි මේ.
அப்ப எழுநூறு ரூபாய் கொடுக்க அந்த மற்ற போர்ட்டர் சொல்லியிருக்காரு, இது போதாது சார், இதை பார்த்து கொடுங்க சார், இது போதாது, எழுநூறுரூவா போதாது. ஏன்னா மற்றவரை கொடுத்த ஆயிரம் ரூபாயை கண்டுட்டார். அவர் அப்படி சொல்லி எழுநூறு ரூபாய் கொடுத்தவர் அந்த முந்நூறு ரூபாய் குறைவாக கொடுத்த அந்த கவலையில வரும்போது அந்த போட்டருடைய கால் ராஜாங்க அமைச்சரின் மீது பட்டுவிட்டது. காலை மிதித்து விட்டார் என்ற கோபத்திலே அவரை இழுத்து அவரை கன்னத்தில் அறைகிறார்.
වළං කඳ බිඳිනුසේ හැසිරී ඇති මේ රාජ්‍ය ඇමති මේ අහිංසක පෝටර්වරයාගේ කනට ගසන අයුරුයි මේ.
பாத்தீங்களா இந்த சிசிடிவி? இது விமான நிலைய சிசிடிவியிலிருந்து பெறப்பட்ட காட்சி. கன்னத்தில் அறைகிறார், இழுத்து போட்டு கன்னத்தில் அறைகிறார். இவரை பற்றி உங்களுக்கு நன்றாக தெரியும் என்று நினைக்கின்றேன். இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு இடம்பெற்ற ஐம்பத்தி இரண்டு நாள் ஆட்சி மாற்றத்தின் போது பாராளுமன்றத்தில் ஏற்பட்ட குழப்பத்திலே மிளகாய் தூள் வீசியவர், எதிர்க்கட்சியினருக்கு மிளகாய் தூள் வீசியவர். அப்போது இவர்கள் எதிர்க்கட்சி பக்கம் வந்து ஆளும் கட்சியிலே அமர்ந்து கொண்டார்கள். ஆளும் கட்சியிலிருந்து மிளகாய் தூள் வீசியவர் தான் இந்த பிரசன்ன ரணவீர. எது எப்படியோ ஒரு ராஜாங்க அமைச்சர் ஒரு சண்டி வீரரை போல சண்டித்தனமாக நடந்து கொண்டிருக்கின்றார் விமான நிலையத்தில். இதான் இலங்கையின் தற்போதைய நிலை.